நான் யார்? நான் யார் என்பதை அறிதல் வாழ்க்கையின் திசையை மாற்றுகிறது. உளவியல் மற்றும் நரம்பியல் தன்மை கருத்து பற்றி பேசுகின்றன, ஆனால் வேதாகமம் ஆன்மாவை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி பற்றி பேசுகிறது. இன்று வேதாகமத்தில் உள்ள நபர்களின் கதைகளின் மூலம் நம்முடைய உண்மையான நம்மை கண்டுபிடிப்போம். உளவியல் தன்மையின் கருத்தை விளக்குகிறது. மேலும் நரம்பியல் பிரதிபலிப்பு நரம்புகளின் மூலம் நாம் பிறருடனான உறவுகளில் நம்மை கண்டுபிடிக்கிறோம் என்று காட்டுகிறது. ஆனால் அறிவியல் மனமும் மூளையும் மட்டுமே விளக்குகிறது. அது ஆன்மாவின் ஆழத்தை தொட முடியாது. அந்த வெற்றிடத்தை வேதாகமம் நிரப்புகிறது. யாக்கோபு அதிகாரம் ஒன்று தேவனுடைய வார்த்தையை ஒரு கண்ணாடியுடன் ஒப்பிடுகிறது. அது நம்மை பிரதிபலிக்கும்போது மறைக்கப்பட்ட பாவங்களையும் ஆசைகளையும் வெளிப்படுத்துகிறது. அறிவியல் மனதை பகுப்பாய்வு செய்கிறால் வேதாகமம் ஆன்மாவை வெளிப்படுத்துகிறது. யாக்கோபு தன் சகோதரனை ஏமாற்றி ஓடிவிட்டான். ஆனால் தேவனுடன் போராடிய பிறகு அவன் புதிய பெயர் பெற்றான், இஸ்ரவேல். அவன் கதை நமக்கு கற்பிக்கிறது, நம்முடைய அடையாளத்தை தீர்மானிப்பது நமது கடந்த காலம் அல்ல, ஆனால் தேவன் நமக்கு தரும் புதிய பெயர். தாவீது ஒரு வெற்றி பெற்ற ராஜாவாக இருந்தான். ஆனால் பத்தசேபாவுடன் பாவத்தில் விழுந்தான். ஆனால் மனந்திரும்பலில் அவன் சங்கீதம் ஐம்பத்தொன்று எழுதினான். நாமும் நம் பாவங்களை நேர்மையாக ஒப்புக்கொண்டால் தேவன் மீட்பிற்கான வழியை திறக்கிறார்.